அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு கே சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன இத பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க இது வரைக்கும் இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது மத்திய அரசு சார்பாக பிரதமர் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு மானிய விலையில் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடங்களாக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது மேலும் பெட்ரோல் டீசல் விலையும் அதிகரிப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்ந்து கொண்டே செல்கிறது இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர் இந்த நிலையில் கேஸ் சிலிண்டர் மானியம் குறித்தும் முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன அதன்படி மத்திய அரசுடன் சில மாநில அரசுகளும் கே சிலிண்டர் விலையை கட்டுப்படுத்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளன ஏழை மக்களுக்கு குறைந்த சிலிண்டர் வருகிறது வரும் நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு சாமானிய மக்கள் பயன்பெறும் வகையில் தகுதியான ஏழை குடும்பங்களுக்கு குறைந்த விலையில் எல்பிஜி சிலிண்டர்களை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையை மத்திய அரசு ரூபாய் இருநூறாக குறைத்தது அதன் பிறகும் மேலும் நூறு ரூபாய் குறைக்கப்பட்டது எனவே நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர்களுக்கு ரூபாய் மானியம் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது பிரதமரின் உஜ்வாலை இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் திட்ட பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் சிலிண்டர்களுக்கான மானிய தொகை ரூபாய் முன்னூரை தொடர்ந்து வழங்க பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இத்திட்டத்துக்காக மத்திய அரசு ரூபாய் பனிரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது